வணக்கம். நாங்கள் வந்து வளம் இயற்கை அங்காடின்னு ஒரு அங்காடியை நடத்தி நடத்தி வர்றோம். ஒரு கடந்த பத்து ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணுறேன். அதில் வந்து இப்போ வந்து கூடுதலாக அந்த மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில யோசனைகள் வந்து அதில் வந்து உதாரணத்துக்கு கருப்பு கவுனி கொழுக்கட்டை, மாப்பிள்ளை சம்பாவில் பணியாரம், அப்புறம் வந்து கேழ்வரகுல கேழ்வரகுல கலவைக்காரம், க கம்புல கலவைக்காரம், இதை இதை தவிர பாரம்பரிய அரிசி ரகங்கள் மற்றும் வந்து ஒரு இதுவரை வந்து ஒரு பதிமூணு பதிமூணு ரகங்கள் வந்து பாரம்பரிய நெல் ரகங்கள் நாங்கள் விதை நெல்லாக விற்பனை பண்ணுறோம். கூடுதலாக அரிசியும் விற்பனை பண்ணுறோம். அதை தவிர வந்து மாட்டு சாண பொருட்கள்லேருந்து தயாரிக்கிற வரட்டி, அப்புறம் இது திருநீர், குங்குமம், இதெல்லாம் நாங்களே நாங்களே எல்லாமே உற்பத்தி பண்ணி ஒரு இது ஒரு குடும்பமாக குழுவாக இணைந்து இதை உற்பத்தி பண்ணுறோம். உற்பத்தி செய்து வாடிக்கையாளர் வேணுங்கிறவங்களுக்கு நாங்கள் கொரியர் மூலமாகவும் அனுப்புகிறோம். சர்வீஸ் சில பஸ் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்புகிறோம். வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம், பிற்காலத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா சொல்லுங்க. நாங்கள் சரி, என்னுடைய தொடர்பு எண் வந்து அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு, இது வாட்ஸ்அப் நம்பரு. இன்னொரு சா இன்னொரு நம்பர் வந்து தொண்ணூத்தொம்போது அறுபத்தி ரெண்டு முப்பத்தொம்போது இருபது இருபத்தாறு. நீங்கள் ஃபோன் பண்ணுறப்ப நான் ஃபோன் எடுக்கலைன்னா நான் வயலில் வேலையாக இருக்கிறேன்னு அர்த்தம். கண்டிப்பாக திருப்பி வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே உங்களுக்கு அழைப்பு கொடுத்து திருப்பி பேசிடுவேன். நன்றி.
இது வந்து விதைக்கடலையா? விதைக்கடலை அறுபதாம் போது. இப்ப இந்த
எனக்கு தெரியாது,
இல்ல, இது நீங்க பண்ணதான் அது ரொம்ப டேஸ்டா இருக்கு. அதனால இன்னொன்னு வாங்கிட்டேன். இருங்க, அவர் வரட்டும்.
ரொம்ப ஐஸ் வைக்கிறீங்க,
நிஜமாதான் நான் ஒண்ணு எதுக்கு வாங்கினேன்னா அவ்வளவா நல்லா இருக்கு வாங்கினேன்.
நல்லா இருக்காது.
அந்த இந்த அரிசியா?
ஆனா பச்சரிசிக்கா, பச்சரிசி
இது பச்சை அரிசியா?
இது புழுங்கல். ஆனா வந்து நம்ம செஞ்சது வந்து பச்சரிசியில செஞ்சோம்.
இது எதுல இருக்கு பச்சரிசி?
பச்சரிசி கொண்டு வரலக்கா, மாவு மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம், பச்சரிசி கொண்டு வரல.
அப்படியா?
வணக்கம். நாங்க கருப்பு கோணி கொழுக்கட்டை அக்கா கேட்டு இருந்தாங்க. இதுல என்ன எப்படி செய்யறோம் அப்படின்னா, கருப்பு கோணி பச்சரிசி மாவை அரைச்சி வச்சிருக்கோம். அந்த அரிசி மாவுலோட ஏலக்காவை கலந்து நாட்டு சர்க்கரையை கரைச்சி ஊற்றி பிசைஞ்சு சிறிதளவு உப்பு, அந்த இனிப்பு சுவையை கூட்டி கொடுக்கறதுக்காக உப்பு கலந்து கடலப்பருப்பை வேக வச்சு அதில் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் துருவி அதோட சேர்த்து பிசைஞ்சு அதை நம்ம பிடிச்சு எடுத்து இட்லி குண்டால வச்சு அவிச்சு எடுத்துருவோம். இது இதுதான் முறை. இந்த முறையில செஞ்ச போது அக்கா இனிப்பு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, சுவை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்காங்க அக்கா.
இது இதுதான் முறை. இந்த முறையில செஞ்சாவே நீங்க வந்து இனிப்பு அதாவது பொருள் பசங்களை விரும்பி வாங்குவாங்க. இது நம்ம இந்த முறையில செஞ்சு கொடுக்க முடியாததுனாலதான் இப்ப நம்ம கடையில வந்து பார்த்து வாங்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கன்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை இல்லாம நாங்க வந்து கம்பு மிக்சர் போடுறோம், கேழ்வரகு மிக்சர் போடுறோம், அப்புறம் மாப்பிள சம்பா ஓலை பக்கோடா போடுறோம், தூயமல்லி முறுக்கு, அதுக்கப்புறம் வந்து அறுபதாங்குருவ முறுக்கு, அதுக்கப்புறம் குளியல் பொடி, டீ தூள், நன்னாரி டீ தூள், இட்லி பொடியில இரண்டு வகை பண்றோம். ஒன்னு வந்து நார்மல் இட்லி பொடி, இன்னொன்னு கருவேப்பிலை இட்லி பொடி. அது இல்லாம சத்து நீர் முடிச்சிருக்கு, அதுக்கப்புறம் கடலை உருண்டை, எள்ளு உருண்டை, இது எல்லாமே வந்து பாரம்பரிய இயற்கை விவசாயத்துல பண்ண பொருட்கள்ல வச்சே செய்யப்பட்டது. வெளியே எங்கேயுமே வெளியே வாங்குனதில்லை. எங்களோட உற்பத்தியும் எங்களோட தயார் ப்ராடக்ட்டும் எங்களது தான், விவசாயமும் எங்களோடது தான். நாங்களே விவசாயம் பண்ணி நாங்களே மில்லும் நாங்க வச்சிருக்கோம். அந்த மில்லுலே அரைச்சு நாங்களே மில்லுலே பயன்படுத்திக்கிறோம். எல்லாமே வந்து எங்களோட இது. இங்க இருக்க அனைத்து பொருளுமே எங்களோட இது. மேலும் குங்குமம், விபூதி, நாட்டு மாட்டு சாணத்துல விபூதி செய்யறோம். அந்த வரட்டி இருக்கு. இந்த மாதிரி நிறைய பொருட்கள் பண்றோம். இது வந்து ஆமா, நம்ம எங்களோட வே தோட்டத்துல விளைஞ்ச மஞ்சள் அரைச்சியே குங்குமம் செய்யறோம். இந்த குங்குமம் அது மாதிரி எங்க நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்து விபூதி செய்யறோம். இதுல வந்து நம்ம ஜவ்வாது பொருள் பயன்படுத்துறோம். மேலும் இதுல துளசி, வேப்பில எல்லாம் வந்து கலந்து அதை சாணியை பிடிச்சு அதோட திருநீர் எடு எடுக்கிறோம். இது எல்லாமே நம்ம எப்ப கேட்டாலும் கிடைக்கும். ஆஹ் நம்ம எப்ப வேணாலும் கொடுக்கலாம். ஆஹ் வளம் இயற்கை அங்காடி எங்களோட அங்காடி.
ஒரு வாரத்துக்கு முன்பு.
ம் எதை கேட்டாலும் வந்து கொஞ்சம் முன்னாடியே தகவல் சொல்லிட்டீங்கன்னா அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி எங்களால தயார் பண்ணி கொடுக்கவும் முடியும்.